கவியின் அசிரிரி டிவி வழங்கும் ஞானதான நிகழ்ச்சியில் ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டகம் சுந்தரகாண்ட மகிமை.
வணக்கம். கவியின் அசிரிரி டிவி வழங்கும் ஞானதானம் ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டகம். அருளுடன் ஆய்வுரை வழங்குபவர் கலைமாமணி ஸ்ரீகவி. பேரருளால் அருளியவர் முகச்சித்தர், மூத்த தமிழறிஞர், கைலை மாமணி டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சரஸ்வதி சுவாமிகள்.
ராவணன் சீதை முன் பேசிய ரணமான வார்த்தைகளை கேட்டு துடித்து ராமா ராமா என்றபடி
சொன்ன சீதை தடுமாறிடுவா. ஏற்கனவே வந்திருக்கிற அனுமன் சீதைக்கு தெரியாது. ஏற்கனவே அவனை பார்த்தோம்னா அரக்கனுடைய மாயாவிதானம் தான் என்று சீதை கவனிக்கிறார்.
ராமநாமத்தின் மகிமையாய் ராவண இலங்கையை நரகமாய் செய்து ராவண சேனையை நசுக்கி அழித்தவுடன் ராமனை தியானித்து சீதை இருக்கின்ற அசோக வனத்தினுள் ராவண அரக்கிகள் யாரும் அறியாதபடி ராமநாமத்தை ஜபித்தபடி அரக்கன் ராவணன் சீதை முன் பேசிய ரணமான வார்த்தைகளை கேட்டு துடித்து ராமா ராமா என்றபடி ராவணன் சென்றபின் சீதையின் முன் தோன்றியே ராமனின் தூதன் நான்தான் என்றாயே ராமாராம் ராமாராம் சீதாராம் ராம ராம ஜெய அனுமந்தராம்.
அண்டம் பிரம்மாண்டத்தின் அதிபதியே ஆதிசக்தி காளி, என்றும் ஏகாந்தத்தின் எழிலே தாயே ஏகாந்த காளி. கன்றுக்கு பசுவென பால் சொரிபவளே கருணாமய காளி.
ராமநாமத்தின் மகிமையாய் ராவண இலங்கையை நரகமாய் செய்து ராவண சேனையை நசுக்கியே அழித்தவுடன் அழிச்சாச்சு. அனுமன் சொல்லுவானா, நான் தான் அழிச்சேன்னு? நான் தான் பறந்து போனேன், தீக்கிரையாக்கினேன், அழித்தேன். இல்லை, ராமனை தியானித்து. பின்னால் சொல்றாங்க, ராமனை தியானித்ததால் தான் அழிச்சேன் இல்லையா? ராமனை தியானித்து சீதை இருக்கின்ற அசோக வனத்தினுள் ராவண அரக்கர்கள் யாரும் அறியாதபடி ராமநாமத்தை ஜபித்தபடி அரக்கன் ராவணனை சீதை முன் பேசி, அங்கே அரக்கன் வந்து பேசிட்டு போறான், மரத்து மேலே உட்கார்ந்துருக்கார். எல்லாத்தையும் கேட்க அவச்சொல் கத்தில்லாமான்னு இருக்கு. ராவணன் கழுத்தை பிடிச்சி நெரிச்சில்லாமான்னு இருக்கு. இப்போ சொன்னால் சீதை தடுமாறிடுவா. ஏற்கனவே வந்திருக்கிற அனுமன் சீதைக்கு தெரியாது.
ஏற்கனவே அவனை பார்த்தோம்னா அரக்கனுடைய மாயாவிதானம் தான் என்று சீதை கவனிக்கிறார். இரணமான வார்த்தைகளை கேட்டு, வார்த்தைகள் சுடும் இல்லையா? கல்லடி படலாம், சொல்லடி படக்கூடாது. சொல் சுடும், ஒரு சொல் சுடும், ஒரு சொல் எழும். இரணமான வார்த்தையை கேட்டு துடித்து ராமா ராமா என்று ராவணன் சென்ற பின் சீதையின் முன் தோன்றிய ராமனின் தூதன் நான் என்றாய். குதிச்ச உடனே அவளுக்கு புரியல, இது வந்து ராவணனுடைய மாயாவித்தனமா இருக்குமோ, ஆனால் மாயாவிக்கு எப்படி ராமநாமம் வரும் உள்ள என்றவுடன் இதுவரை ராமனுக்கும் சீதைக்கும் தெரிந்த ரகசியங்களை சொல்கிறான் அனுமன். ஒரு புருஷன் பொண்டாட்டி ரகசியத்தை மூணாவது ஆள்கிட்ட சொல்லாமா? ராமன் யாரை நம்பி சொன்னான்? சுக்ரீவன் கிட்டவா, வாலி கிட்டவா, அனுமன் கிட்ட சொன்னான். காரணம், நைஷ்டிக பிரம்மச்சாரி அனுமன். அவனிடம் சில விஷயங்களை சொல்லி அனுப்பி வைத்திருக்கிறான். அதை சொன்னவுடன் தான் இவன் ராமனுக்கு நிகரானவன் என்று சீதை மனப்பாங்கு நினைக்கிறது. அப்பொழுதுதான் சீதை சொல்றார், நீ சிரஞ்சீவியாக இரு.
ராமநாமத்தின் மகிமையாய் ராவண இலங்கையை நரகமாய் செய்து ராவண சேனையை நசுக்கியே அழித்தவுடன் ராமநாமத்தின் மகிமையாய் ராவண இலங்கையை நரகமாய் செய்து ராவண சேனையை நசுக்கியே அழித்தவுடன் ராமனை தியானித்து சீதை இருக்கின்ற அசோகவனத்தினுள், ராமனை தியானித்து சீதை இருக்கின்ற அசோகவனத்தினுள் ராவண அரக்கிகள் யாரும் அறியாதபடி ராமநாமத்தை ஜபித்தபடி, ராவண அரக்கிகள் யாரும் அறியாதபடி ராமநாமத்தை ஜபித்தபடி அரக்கன் ராவணன் சீதை முன் பேசிய ரணமான வார்த்தைகளை கேட்டு துடித்து, அரக்கன் ராவணன் சீதை முன் பேசிய ரணமான வார்த்தைகளை கேட்டு துடித்து ராமா ராமா என்றபடி ராவணன் சென்ற பின் சீதை முன் தோன்றியே ராமனின் தூதன் நான் தான் என்றாயே. ராமா ராமா ராமனின் தூதன் நான் தான் என்றாயே.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.